لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دخلتم على المريض فنفسوا في أجله فإن ذلك لا يرد شيئا ويطيب نفسه. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சிறிய பெரிய இபாதத்துக்கள், வணக்க வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான வழிமுறைகளை, நெறிமுறைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே நம்முடைய நண்பர்களோ உறவினர்களோ அறிமுகமானவர்களோ இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவர்களோ அல்லது சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோ யாராக இருந்தாலும் அவர் நோயுற்றிருக்கிற போது அவருடைய இல்லம் சென்று அல்லது அவர் தங்கி இருக்கிற இடம் சென்று நோய் விசாரித்தல் முக்கியமான ஒரு இபாதத்திலே, வணக்கத்திலே வருகிறது. இந்த நோய் விசாரித்தல் என்பதையும் நாம் எப்படி செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அதிலே ஜாமிஉ திர்மிதி என்ற ஒரு நபிமொழி கிரந்தம் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா தகல்தும் அலல் மரீது, உங்களில் யாரேனும் ஒருவர் நோயாளியை சந்திப்பதற்காக அங்கே சென்றால், ஃபனஃபஸு ஃபீ அஜலிஹி, அவருடைய ஆயுளிலே அவர் நீண்ட காலம் வாழ்வார் என்ற ஆறுதலை சொன்னால், ஃபஇன்ன ذلك லா யருத்து ஷைஆ, நிச்சயமாக அப்படி சொல்லுவது எந்த விதியையும் மாற்றிவிடாது. ஆனால் வயதீபு நஃப்சுஹு, அவருடைய இதயத்திற்கு அது இதமளிக்கும், ஆறுதல் அளிக்கும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு மனிதர் நோயாளியை சந்திக்கப் போகிறார். நன்றாகவே நமக்கு தெரிகிறது, அவர் இன்னும் ஒரு சில நாட்களிலே அல்லது ஒரு சில மணி நேரங்களிலே இறந்து போய்விடக்கூடிய தருவாயில் இருக்கிறார் என்று நமக்கு புரிகிறது. அல்லது மருத்துவரின் மூலமாக உறுதியாக சொல்லப்பட்டு விட்டது, இவர் இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே ஒரு சில நாட்களிலே இறந்து போய்விடுவார் என்ற செய்தி சொல்லப்பட்டுவிட்டது. அப்படி இருந்தாலும் நோயாளியை சந்திப்பதற்காக செல்லக்கூடியவர்கள் அல்லது நோயாளிக்கு பக்கத்திலே இருந்து கவனிப்பவர்கள் இந்த யதார்த்த நிலையை அந்த நோயாளியிடத்திலே சொல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மாறாக பல்வேறு வாசகங்கள் ஹதீசுகளிலே வருகிறது. இந்த வாசகத்திலே இந்த நபிமொழியில ஃபனஃபஸு ஃபீ அஜலிஹி, அவருடைய வாழ்நாட்களிலே இன்னும் நிறைய நாள் இருக்கிறது என்ற கருத்தை அவருக்கு ஆறுதலாக சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை, ஆரோக்கியத்தை கொடுப்பான், நல்ல முறையிலே நீங்கள் சுகம் பெறுவீர்கள் என்பன போன்ற வார்த்தைகளைத்தான் சந்திக்க சென்றவர் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஏற்கனவே நோயின் மூலமாக பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிற போது நாமும் மனவேதனையை மென்மேலும் அவருக்கு அதிகப்படுத்தும் விதத்திலே வார்த்தைகளை உதிர்த்து விட்டு வந்துவிடக்கூடாது. ஃபனஃபஸு ஃபீ அஜலிஹி, அவருடைய வாழ்நாளிலே இன்னும் நிறைய நாள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவான் என்ற கருத்தை தான் சொல்ல வேண்டும். இப்படி சொன்னதினால் அவருடைய விதியை ஒன்று மாற்றிவிட முடியாது. ஃபஇன்ன ذَلِكَ லா யருத்து ஷைஆ, இப்படி சொல்வதனால் அவருடைய விதி மாறிவிடாது. அல்லாஹு தாலா அவருடைய விதியில கலா கதிரில எந்த நாளிலே எந்த நேரத்திலே எந்த இடத்திலே மரணமாக வேண்டும் என்று குறித்து வைத்திருக்கிறானோ அது சரியாக நடந்துவிடும். ஒரு நிமிடம் கூட முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. நாம் இப்படி ஆறுதல் வார்த்தைகளை சொன்னதன் காரணமாக அவருக்கு எந்த கூடுதல் பயனும் கிடைக்கப் போவதில்லை. ஃபஇன்ன ذَلِكَ லா யருத்து ஷைஆ, இவருடைய இந்த வார்த்தைகள் அவருக்கு எந்த மாற்றத்தையும் தராது. ஆனால் ஒரே ஒரு பிரயோஜனம் இருக்கிறது. அது என்ன பிரயோஜனம் என்றால், வயதீபு நஃப்சுஹு, அவருடைய மனதிற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. நோயாளியாக யார் சிரமத்திலே இருக்கிறாரோ அவர் இந்த வார்த்தைகளை கேட்கிற போது, எத்தனையோ மனிதர்கள் வருகிறார்கள், அவ்வளவு பேரும் நமக்காக ஆறுதல் சொல்கிறார்கள், துஆ செய்கிறார்கள் என்று அவருடைய உள்ளம் சந்தோஷப்படுகிறது. அந்த கொஞ்ச நேரமாவது அவருக்கு நம்மால் முடிந்த அந்த சந்தோஷத்தை தர வேண்டும் என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வ யதீபு நஃப்சுஹு, அந்த நோயாளியின் மனம் ஆறுதல் அடைகிறது. எனவே இது போன்ற வார்த்தைகளைத்தான் சொல்ல வேண்டும் என்ற வழிமுறைகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார்கள். அதே ஜாமிஅ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளியை சந்திக்க செல்கிற போது எப்படி நடந்து கொள்வார்கள், என்ன ஓதுவார்கள் என்பன போன்ற துஆக்கள் எல்லாம் ஹதீஸ் நூற்களிலே பதிவாகியிருக்கிறது. பல்வேறு நூற்களிலே பல துஆக்கள் வந்தாலும் ஜாமிஉ திர்மிதியிலே இந்த ஒரு துஆ வருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளியை சந்திக்க சென்றால் இப்படி ஓதுவார்கள்: அஸ்அலுல்லாஹல் அஸீம ரப்பல் அர்ஷில் அஸீமி ஐ யுஸ்ஃபீக என்ற துஆவை நிறைய ஓதுவார்கள். இந்த துஆவினுடைய பொருள் இதுதான்: அஸ்அலுல்லாஹல் அஸீம, மகத்தான அல்லாஹ்விடத்திலே நான் வேண்டுதல் வைக்கிறேன். ரப்பல் அர்ஷில் அஸீமி, மகத்தான அர்ஷுடைய இறைவனே உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். ஐ யுஸ்ஃபீக, உங்களுக்கு அவர் சுகமளிக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அல்லாஹ்விடத்திலே அந்த நோயாளிக்காக அவருடைய முன்னிலையிலே வைத்தே ஐ யுஸ்ஃபீக என்று சொன்னால் உங்களுக்கு சுகமளிப்பானாக என்று அவருடைய முன்னிலையிலேயே வைத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காதுபட அவர் விளங்கிக் கொள்ளும் விதமாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். மார்க்க விற்பனர்கள் எழுதுகிறார்கள், நோயாளியை சந்திக்க செல்கிற போது இந்த துஆவை குறைந்தபட்சம் ஒரு ஏழு தடவையாவது அவர் காதிலே படும் அளவுக்கு அவர் புரிந்து கொள்ளும் விதத்திலே அவருக்காக நாம் துஆ செய்துவிட்டு வர வேண்டும். அது எந்த நோயாளியாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவான், ஷிஃபாவை தருவான், இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையிலே நீங்கள் எழுந்து வருவீர்கள் என்ற ஆறுதல் வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த துஆவின் வாசகங்களும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிகளை சந்திப்பதற்காக செல்கிற போது எந்த வரைமுறைகளை நடைமுறைகளை போதித்து தந்திருக்கிறார்களோ அதை முழுமையாக விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.